Hi friends, நான் சுகந்தி. நான் இப்போ ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறேன். என்னை பற்றி, நான் எப்படி இந்த ஹேர் ஆயில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், அது எப்படி இப்போ போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறேன். இந்த ஹேர் ஆயில் வந்து ஃபஸ்ட்டு நான் என்னோடய செல்ஃப் யூஸ்க்காக என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா வந்து சித்தா டாக்டர், அவங்கள கேட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணேன். காலேஜ் படிக்கும்போது காலேஜ் கம் த்ரீ இயர்ஸ் நான் இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணேன். அப்போ வந்து என்னோடய ஹேர் வந்து நல்லா நல்லா அதி அதிக அடர்த்தியாக அதிக லாங்காக இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். அப்போது க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சின்ன ப்ராஃபிட்டில் நான் அதை பண்ணி கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடிச்சுட்டு ஜாப் போனேன். ஜாப் போகிறப்போ ஒரு சில பேர் கேட்பாங்க, அவங்களுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அப்படியே வந்து என்கிட்ட இப்போ ஒரு two hundred three hundred customers வந்து அந்த மாதிரி பில்டப் ஆனாங்க. அப்புறம் ரெஃபரன்ஸ் மூலமாக கஸ்டமர் வந்தாங்க. ஆயில் நல்லாயிருக்கு வாங்கி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் மூலமாக வந்தாங்க. அதுக்கப்புறம் டூ பா நான் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு மெட்டர்னிட்டி லீவுக்காக வீட்டில் இருந்தப்போ இதை வந்து ஒரு பிஸ்னஸாக ஏன் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹேர் ஆயிலை மு ஃபுல் டைம் நான் பிஸ்னஸாக வந்து கொண்டுட்டு போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதிலெல்லாம் வந்து நான் கொண்டுட்டு வந்தேன். யூடியூப்பில் இப்போ ஒரு பாஸ்ட்டு த்ரீ த்ரீ ஃபோர் மந்த்ஸாக தான் நான் இதை கொண்டுட்டு வந்திருக்கேன். பட் நான் யூ இந்த இதில் வீடியோஸ் போட ஆரம்பித்ததுலேருந்தே இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் நல்லா வந்து ரீச் இருக்குது. ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு போன இயர் பண்ணதை விட டபுளாக தான் இந்த இயர் வந்து எனக்கு சேல் ஆகிட்டுருக்கு. நல்ல ரிசல்ட்டு, க கரெக்டான ப்ரைஸு. அது இருக்கங்காட்டிக்கு தான் மிட் மிடில் பீப்புள்ஸும் நம்மகிட்ட வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்மளோட கம்பெனியில் மூணு ப்ராடக்ட் ஆட் பண்ணியாச்சு. முருங்கைக்கீரை போட்ட நெய்யும் நலுங்கு மாவும் ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு என்னோடய ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you so much. Happy ending. Please like and share, subscribe. Happy ending.
Happy.